அடக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் குறிப்பாக பட்டியலின மக்களுக்காக இருபத்தி ஆண்டு காலமாக போராடி வருகின்றவர் அவருடன் சேர்ந்து நாங்களும் பல போராட்டங்களில் ஈடுபட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தோம் ஆறு மாதத்திற்கு முன்பு கூட சென்னை பெரம்பலூர் பெரம்பூர் வில்லிவாக்கம் சென்னை வில்லிவாக்கத்தில் இருவரும் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்த பொழுது அவர் சொன்ன வார்த்தை தமிழ்நாட்டில் இரு பெரும் சமுதாயம் இருக்கிறது ஒன்று பட்டியலின சமுதாயம் அடுத்தது வன்னியர் சமுதாயம் இந்த இரு சமுதாயங்களும் காலங்காலமாக கூலியாக விடுதலை இல்லாதல் மதுவுக்கு அடிமையாக்கி முன்னேற்றம் இல்லாத சமுதாயங்களாக தொடர்ந்து இந்த ஆளும் ஆண்ட கட்சிகள் எல்லாம் இந்த சமுதாயங்களை அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறது இந்த சமுதாயங்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்துகிறது என்று அந்த நிகழ்ச்சியிலே வெளிப்படையாக பேசியவர் அவருடைய கொலை எங்களுக்கு மிகுந்த ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி அவரை இழந்து வாடுகின்ற அவர் குடும்பத்தினர் மற்றும் அவர் கட்சியினர் அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கின்றோம் தமிழ்நாட்டில் சமீப காலத்தில் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக ஒரு சூழல் வந்திருக்கிறது கடந்த மாதம் நெல்லையிலே காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டார் மூன்று நாட்களுக்கு முன்பு அண்ணா அதிமுகவை சார்ந்த முக்கிய நிர்வாகி கேரளத்திலே படுகொலை செய்யப்பட்டார் நேற்று நண்பர் ஆம்ஸ்டாங் அவர்கள் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இரு பத்து நாட்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தைந்து பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்திருக்கின்றார்கள் இப்படி தொடர்ந்து தமிழ்நாடு சாவுகளையும் கொலைகளையும் பார்த்துக் கொண்டு வருகிறது நம்முடைய உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது எங்களுக்கு புரியல எங்களுக்கு வந்த செய்தி தமிழ்நாட்டில் இருக்கின்ற முக்கியமான உளவுத்துறை சார்ந்தவர்கள் குறைந்தது கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒவ்வொரு கிராமத்திலும் தங்கி இருக்கின்றார்கள் என்று செய்தி உளவுத்துறை இங்கேயே தங்கி இந்த தொகுதியிலே தங்கி இந்த தொகுதியில் யார் வருகிறார் யார் வாக்குகள் யார் ஓட்டு கேட்கிறார் யாருக்கு ஓட்டு போட போறாங்க நாட்களாக இருந்திருக்கிறது ஒரு மாநில ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் நினைத்து பாருங்கள் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது தமிழ்நாட்டில் உளவு தொழில் உளவுத்துறையுடைய தோல்வியாக நான் பார்க்கின்றேன் என்ன காரணம் இருக்கட்டும் அது ஆனாலும் பாதுகாப்பு கொடுப்பது அதுவும் இப்படி தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது காவல்துறையுடைய கடமை அது காவல்துறை முதலமைச்சருக்கு கீழ் வருகிறது சொல்கின்றேன் இந்த கொலைக்கு காரணம் நிச்சயமாக காவல்துறை பொறுப்பேற்க வேண்டும் முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் ஒட்டுமொத்தமாக அந்த உளவுத்துறை இந்த நாங்க போற ஊர்ல ஒவ்வொரு ஊர்லேயும் நின்று இதுதான் உங்க வேலையா உளவுத்துறையுடைய இடைத்தேர்தல் எப்படியாவது ஆளுங்கட்சி திமுக வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று அதான் உங்க வேலையா எப்படி ஓட்டு வாங்கலாம் எங்க யாருக்கிட்ட வாங்கலாம் இந்த இந்த கிராமத்தில் எட்நூறு ஓட்டுல அது எத்தனை ஓட்டு வாங்கலாம் இவங்க ஓட்டு இந்த கட்சி ஓட்டு இதுதான் குறிச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க தினம் அன்றாடும் அப்டேட் இன்னைக்கு இவ்வளவு வாக்குகள் இன்னைக்கு நாளைக்கு பின்தங்கி இருக்குது முன்னிலை இருக்கிறது இப்படி எல்லாம் இதுதான் உளவுத்துறை வேலையா முதலமைச்சர் அவர்கள் சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய வேண்டும் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் குறிப்பாக போதை பொருட்கள் அதிக அளவில் காணப்படுகிறது கஞ்சா காக்கேன் ஹெரோயின் அபின் எல்எஸ்டி இப்படி எல்லாம் தெரு தெருவா வீதி வீதியா கல்லூரி கல்லூரிய வித்துட்டு இருக்கிறாங்க இதக்கெல்லாம் நிச்சயமாக முதலமைச்சர் கவனம் செலுத்தணும்னு நானும் பல முறை சொல்லிட்டேன் செலுத்துற மாதிரி முதலமைச்சர் இப்படி ஒரு தேர்தல் இங்க தேர்தல் அதிகாரின்னு யாரும் இல்லை இங்க தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தை பூட்டு போட்டுட்டு போயிடலாமே இதுக்கு எதுக்கு ஒரு அதிகாரி அவர் சாஹு அவர் என்ன சாகு என்ன பண்றாரு ஒன்னே ஒண்ணு இந்த பாதி நாள் பேசிருக்கிறாரு என்ன எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல யாரும் இருக்க கூடாது எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லி இருக்காரு அது எங்களுக்கு தெரியாதா இவர் சொல்லிதான் தெரியணுமா காசு கொடுத்துட்டு இருக்கிறான் பொருளை கொடுத்துட்டு இருக்கிறான் வீடியோ வீடியோ வந்துட்டு இருக்குது மூக்குத்தி குடுக்குறான் கொடையை குடுக்குறான் பாட்டில் குடுக்குறான் பிரியாணி கொடுத்துட்டு இருக்கிறான் அதாவது திமுக கட்சிக்காரங்க ஒரு ஒரு கிராமத்தில் போட்டா மூணு ஷெட்டை போட்டு வச்சிருக்கிறான் ஒவ்வொரு ஷெட்டும் எவ்வளோ லட்சம் லட்ச ரூபாய்க்கு ஷெட்டை போட்டு வச்சிருக்கிறான் ஒரு கிராமத்துக்கு போனீங்கன்னா நீங்க கிட்டத்தட்ட ஒரு இரநூறு திமுக கொடி போட்ட கார் ஓடிட்டு இருக்கு இதுக்கெல்லாம் என்ன கணக்கு இருக்கு ஒரு ஷெட்டை போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட ஐநூறு ஷெட் இந்த தொகுதியில் இருக்கு இதெல்லாம் யார் கணக்குல வரும் திமுக கார் ஒரு இன்னைக்கு இன்னைக்கு திமுக கொடி போட்ட கார் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வண்டிகள் ஓடிட்டு இருக்கு இது தேர்தல் கணக்குல வராதா அப்ப என்ன கணக்கு என்ன தேர்தல் ஒரு பஞ்சாயத்து தேர்தல் கூட இதுல நியாயமா நடக்கும் பஞ்சாயத்து தேர்தல் கூட நியாயமா நடக்கும்னா அப்ப ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தல் அது நடத்துவதற்கு திறமையற்ற திறமையற்ற தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் வெக்க கேடுதெல்லாம் வெக்க கேடு ஆனாலும் இது எல்லாம் பணபலம் அதிகார பலம் இது எல்லாம் மீறி உறுதியாக இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற இருக்கிறது மக்கள் எல்லாம் முடிவு செஞ்சுட்டாங்க இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் எங்களுக்கு வாக்களிக்க முடிவு பண்ணிட்டாங்க அப்ப மத்த கட்சியெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்த்துங்க மற்ற கட்சி எல்லாம் சொல்லவே தேவையில்லை திமுக கட்சிக்காரர்களும் எங்களுக்கு ஓட்டு போட முடிவு பண்ணிட்டாங்க அவ்வளவு வெறுப்புல இருக்கிறாங்க அவ்வளவு வெறுப்புல இருக்கிறாங்க எதுவும் செய்யல இந்த தொகுதியில் இந்த தேர்தல் நேரத்தில் வருவாங்க வந்து இப்போ முதலமைச்சர் வர போட்டதில்லை ஏன்னா கள்ளக்குறிச்சிக்கே அந்த சாவுக்கு வரல இதுக்கு மட்டும் வர வந்தாருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பேர் போயிடும் அவருடைய மகன் உதயநிதி அமைச்சர் அவர்கள் நாளைக்கு நாலுக்கு வராரு அவர் வந்து பேசுவார் நாங்கள் சமூக நீதிக்கு நாங்கள் தான் நான் பேரன் எங்கள் அப்பா அப்புறம் அப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாரு சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்மந்தமே கிடையாது நான் எந்த மேடைக்குனால் நான் வர தயாராக இருக்கிறேன் விவாதம் பண்ணதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் எங்கே வேணால் மேடை போடுங்க நான் வரேன் யாருன்னா வருத்தம் மேடைக்கு நான் வரேன் பார்த்துக்கலாம் சமூக நீதிக்கு நீங்க என்ன பண்ணீங்க அதுவும் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு சமூக நீதிக்கு துரோகம் நாங்கள் பண்ணுமா எங்ககிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லாமலேயே இந்தியாவில் இரண்டு இடஒதுக்கீடும் தமிழ்நாட்டில் நாலு இடஒதுக்கீடும் வாங்கி தந்தவர் எங்கள் அவர்கள் எங்கிட்ட ஆட்சி ஒரு மாசம் கொடுத்து பாருங்களேன் நீங்கள் எழுபத்தி ஏழு ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் நடக்காது நாங்கள் ஒரு மாதம் எங்களால் செய்ய முடியும் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்களே நீங்கள் என்ன பண்றீங்க எங்கிட்ட ஒரு மாசம் கொடுங்க நாங்க ஜாதி வாரிய இருந்து எல்லாத்துக்கும் சமநிலையை உருவாக்குவதற்கு அடித்தள திட்டங்கள் நாங்க கொடுப்போம் ஒரு மாசத்துல எங்களால் கொண்டு போக முடியும் அதிகாரம் இல்லாமலே நாங்க ஆறு இடஒதுக்கீடுகள் இந்தியாவுக்கும் தமிழ்நாடுக்கும் வாங்கி தந்தோம் நாங்க எங்களை பார்த்து சமூக நீதிக்கு துரோகி யாரு துரோகி நீங்க தான் துரோகி பச்சை துரோகம் பண்றீங்க உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றீங்க ஜாதி வாரிய உங்களுக்கு அதிகாரம் இல்லையா எவ்வளவு பெரிய துரோகம் எவ்வளவு பெரிய பொய் இது நான் மீண்டும் சொல்றேன் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் விடுமுறை முடிச்சு எட்டாம் தேதி நாளை மறுநாள் கூடுது அப்போ அதன் பிறகு இந்த அறுபத்தி விழுக்காடு விழுக்காடு இடஒதுக்கீடு அந்த வழக்க என்னைக்கு எடுக்க போதும் எங்களுக்கு தெரியல எடுத்த அதுக்கப்புறம் முதல் கேள்வி கேட்கறது நீங்க தரவுகள் இருக்கா அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கீங்க அதற்கேற்ப தரவுகள் இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்டுச்சுன்னா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து பண்ணிடுவாங்க அந்த பயம் எனக்கு இருக்கு இதுதான் தொடர்ந்து நாங்க சொல்லிட்டு வரோம் கணக்கெடுப்பு நடத்துங்க நடத்துங்க இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் டூ தௌசண்ட் எயிட் படி இவங்க பஞ்சாயத்து எடுக்கலாம் கணக்கெடுப்பு நடத்தலாம் முதலமைச்சர் எடுக்கிறதுக்கு தயங்குறாரு இல்ல அதிகாரம் இல்லன்னு சொல்றாரு பஞ்சாயத்துக்கு அதிகாரம் இருக்குன்னா அப்ப முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா பீகார் மாநிலத்தில் எடுத்திருக்கிறாங்க எடுத்து அதை பீகார் உயர் நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது ரத்து செய்யல உறுதி செய்திருக்கிறது இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் பீகாரில் கணக்கெடுப்பு நடத்துவதை உறுதி செய்திருக்கிறது கோஷம் கொடுக்கிற அதிகாரத்தை எங்களுக்கு இல்லைன்னு சொல்ற ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் நீங்க பார்த்திருக்கீங்களா அவர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அதிகாரம் இருந்தோம் ஒரு பொய் சொல்லிட்டு இருக்கிறார் ஆனா கேட்டா நாங்க சமூக நீதியினுடைய வாரிசு சமூக நீதி உங்களுக்கு சம்பந்தம் உங்களோட நோக்கம் என்ன இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம் வன்னியர் சமுதாயம் மீனவர் சமுதாயம் இது போன்ற பின்தங்கிய மிக மிக பின்தங்கி சமுதாயங்கள் முன்னேறக்கூடாது உங்களோட நோக்கம் அப்படி முன்னேறினாங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அடிமையா இருக்கணும் கூலியா இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் குடியாரங்கள்லாம் இருக்கணும் மதுவை கொடுத்து கஞ்சாவை கொடுத்து இந்த சமுதாயங்கள்லாம் பின்தங்கிய நிலையில தான் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அது மீறி எல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா பிரிச்சிடணும் சண்டையை மூட்டி விடணும் இதுதான் காலங்காலமா நடக்குது அதனால இதெல்லாம் மக்கள் பார்த்த மக்கள் இதெல்லாம் உடனடியாக முதலமைச்சர் சாதிவாரிய சாதிவாரி நடத்துக்க அறுபத்தொன்பது விழுக்காட்டு இடஒதுக்கீடு பாதுகாக்கணும் முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இந்த அறுபத்தொன்பது விழுக்காட்டு இடஒதுக்கீட்ட ஒன்பதாவது அட்டவணையில பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க எவ்வளவு பெரிய ஒரு சாதனையை நான் நான் அதன் பிறகு அதை இழக்கின்ற சூழல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்திருக்கிறது இந்த அவப்பேர் ஸ்டாலின் அவர்களுக்கு போக அது நான் இன்னைக்கே எச்சரிக்கிறேன் நான் அப்படி ஏதாவது ஒரு சூழல் வந்ததுன்னு வச்சுக்கீங்களேன் உச்ச நீதிமன்றம் அறுபத்தி ஒன்பது ரத்து பண்ண ஒரு சூழல் வந்துருச்சுன்னா அன்னைக்கே திமுக ஆட்சி கலைஞ்சு விடும் போயிடும் திமுக ஒரு கட்சி அதுக்கப்புறம் இருக்காது அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து கொந்தளிப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி போராட்டம் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கும் தமிழ்நாட்டில் இதை நான் எச்சரிக்கை மீண்டும் மீண்டும் முதலமைச்சருக்கு நான் சொல்றேன் உங்களை சுத்தி இருக்கிற நான்கு அமைச்சர்களை பேச நம்பாதீங்க அவங்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது அவங்க வியாபாரிகள் அந்த அமைச்சர்கள் வியாபாரிகள் வணிகர்கள் வியாபாரிகள் அவங்களுக்கு சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது சமூக நீதி உங்களுடைய தந்தை கலைஞர் அவர்களுக்கு அவருடைய ரத்தத்தில் ஊறி இருக்கு சமூக நீதி அவரு கொள்கையில் கடைபிடிங்க அதனால இதை மீண்டும் சொல்வது இதை முதலமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டும் மத்திய அரசு எங்க திணிக்கிறாங்க ஹிந்தி திணிக்கிறாங்க இது வந்து இன்னும் அமலுக்கு வந்திருக்கிறது இதுக்கு இதுல ஹிந்தி திணிப்புன்னு எப்படி பார்க்க முடியாது சட்டம் வந்திருக்கிறது சட்டம் இந்த வழக்கு நிலுவை இதுல இருக்கு நீதிமன்றத்தில் இருக்கு அதை பார்க்கலாம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் இதனால அப்படி ஹிந்தி திணிப்புன்னு எப்படி சொல்ல முடியாது இருக்கட்டுங்க அதான் நான் என்ன சொல்றேன்னா தமிழ்நாட்டுல முப்பத்தி நாலு அமைச்சர்கள் இருபத்தி ஐந்து அமைச்சர்கள் இங்க வேலை பாக்குறாங்க அந்த பயம் வந்துருச்சு அவங்களுக்கு அந்த தோல்வி பயம் வந்ததுனால இவ்வளவு அமைச்சர்கள் வந்திருக்காங்க நூற்றுக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறாங்க அவங்க கூட்டணி அமைச்சர் உறுப்பினர்கள் மாவட்ட பெருந்தலைவர் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ஒரு இருபது பேர் வந்திருக்கிறாங்க அதுக்கு பதினஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க ஒன்றிய சேர்மன் கிட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்கிறாங்க இது ஒரு இடைத்தேர்தல் இந்த இடைத்தேர்தல் இவ்வளவு பேர் வந்து வேலை செய்யணுமா அப்ப தோல்வி பயத்துலனால இருந்தால்தான் இவ்வளவு பேர் வந்து வேலை செய்யறாங்க அதுதான் நான் சொல்ல சொல்றேன் யாரோ வரலாம் யாரோ வந்து வேலை செய்யலாம் இவ்வளவு பேர் வந்து வேலை செஞ்சு என்ன கொடுக்குறாங்க அவங்க சாதனை சொல்லி ஓட்டு கேட்கிறாங்களா இல்ல உனக்கு எவ்வளவு தர பணம் எவ்வளவு வேணும் எவ்வளவு பொருள் தர இதுதான் பணத்தை வச்சுதான் இந்த தேர்தலில் நம்பியிருக்கிறாங்க திமுக ஆனா நாங்கள் நம்பி இருக்கிறது மக்களுடைய பலம் பொதுமக்களுடைய பலம் இந்த இந்த தொகுதியில் உள்ள அனைத்து மக்கள் முன்னேற்றம் இல்லாத மக்கள் எந்த ஒரு முன்னேற்றம் கிடையாது இந்த தொகுதியில வேலை வாய்ப்பு கிடையாது தொழிற்சாலை கிடையாது நந்தன் கால்வாய் திட்டம் இப்போ உதயநிதி வருவார் நாளைக்கு நாங்கள் உடனடியாக நந்தன் கால்வாய் திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் பேசுவார் ஏதாவது ஐம்பது வருஷமா கேட்டு கேட்டுக்கே அழுத்து போச்சு ஒரு நந்தன் கால்வாய் திட்டத்துக்கு ஒரு முன்னூறு கோடி உங்களால் ஒதுக்க முடியலன்னா என்ன ஆட்சி செய்கிறாங்க வானம் பார்த்த பூமி இந்த மாவட்டம் தென்பண்ணை ஆற்றில வெள்ளம் நேரத்தில் அவ்வளவு தண்ணி கடலுக்கு போகுது அந்த தண்ணியை துரிஞ்சல இணைச்சு தென்பண்ணி துரிஞ்சலாறு நினைச்சு நந்தன் கால்வாயில தண்ணி விடுறதுக்கு ஒரு நாற்பத்தி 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 நாலு ஏரியில் நேரப்படுற திட்டம் அது இது உங்களால முந்நூறு கோடி செலவு பண்ண முடியாதா சாராயத்தில் அவ்வளோ வருது வருமானம் வருது இல்ல கிக்கு இல்லை சாராயத்துல டாஸ்மாக்ல கிக்கு இல்லைன்னு சொல்றது தெரியுது அப்புறம் இதுக்கு தெரியல உங்களுக்கு நன்றிவாரி பேசுவோம் கணக்கெடுப்பு நிச்சயமாக பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து நாங்கள் உறுதியாக நாங்கள் வலியுறுத்துவோம் அதே வேளையில் மாநில அரசு எடுப்பது சர்வே மத்திய அரசு எடுப்பது சென்சஸ் மத்திய அரசு சென்சஸ் எடுத்தால் அது வந்து ஒவ்வொரு சாதியினுடைய தலை தலை வரும் வெளிவரும் அந்த விவரங்கள் வெளிவரும் ஆனால் மாநில அரசு எடுத்தால் ஒவ்வொரு சமுதாயத்துடைய நிலை சமூக பிந்தங்கிய நிலை சோஷியல் பேக்வர்ட்னஸ் வந்து மைக்ரோ லெவல் அசஸ்மெண்ட் பண்ண முடியும் ஆக இருவரும் தனியா மத்திய அரசு எடுக்கட்டும் மாநில அரசு எடுக்கட்டும் ஏன் எடுக்க இவர் ஏன் எடுக்க மாட்டார் மத்திய அரசு எடுக்கிறது வலியுறுத்துவோம் மத்திய அரசு என்னைக்கு சென்சஸ் எடுக்கிறாங்களோ அன்னைக்கு தான் எடுக்க முடியும் தனியா தமிழ்நாடு மட்டும் எடுக்க முடியாது சென்சஸ் என்னைக்கு எடுக்கிறதா சென்சஸ் வந்து இப்போ ஒவ்வொரு பத்து ஆண்டுகள் எடுக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எடுத்திருக்கணும் கரோனா நல்லா எடுக்க முடியல அடுத்து எடுப்பாங்க இருபத்தஞ்சிலோ இருபத்தி ஆறு கூடுதலா சாதிவாரி சேர்த்து நாங்கள் நிச்சயமா வலியுறுத்துவோம் அதுக்கு முன்பு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வந்தது என்ன பண்ண போறாங்க முதலமைச்சர் சொல்றது ஏமாற்று வேலை மாநில அரசு எடுக்கலாம் இவர் எடுக்கிறதுல என்ன பிரச்சனை வரப்போகுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு என்ன பிரச்சனை இருக்கு இருக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அதானே நாங்க திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கிறோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்கன் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல்ல சப்ஸ்க்ரைபும் பண்ணுங்க